PR ஃபீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைலி டெக்னிக்கலான ஃபீட் ப்ரொடக்ஷன் கம்பெனி. இந்த new developed lean meat plus vitamin rich formula கொடுக்குற வாசி உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? உங்களோட பிராண்ட் நேம் நல்லாவே டெவலப் ஆகும். மீன்ஸ் எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்ல வரோம்னா, இவங்கள்ட்ட போய் கறி வாங்கணும், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன தேவை வச்சாலும் அவங்கள்ட்ட தான் ஆடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான பர்சனல் பிராண்டிங் நேம் நல்லாவே டெவலப் ஆகும். இது கறி கடைக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை இப்போ நீங்கள் பக்ரீத்து கொடுத்தாலும் சரி, எங்கே இது பண்ணாலும் மீட்டோட டேஸ்ட் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே பேர் சம்பாதிச்சு கொடுக்கும். வணக்கம், என் பேர் பிரவீன், PR ஃபீட்ஸ்லேருந்து. நம்ம வெள்ளாடுகள் மற்றும் செம்மறி ஆடுங்களுக்கு தேவையான தீவனங்களை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து CFFS, RGFனு ரெண்டு ப்ராடக்டாக கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வந்து ஆடுங்களுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ் அனைத்துமே நம்ம வச்சுருக்கோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன இளங்குட்டிங்களுக்கு, பால் பத்தாத குட்டிங்களுக்கு வந்து லேம்கிட் மால்ட்னு ஒரு மில்க் ரிப்ளேசர் போட்டோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ அது ரொம்பவே நல்லா போயிட்டு. நம்ம PR ஃபீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டு அதோட விட்டுறாம மார்க்கெட் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஏற்றாப்புல கண்டினியூஸாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி இப்போ 2026 இந்த புது வருஷத்தை முன்னிட்டு நம்ம PR ஃபீட்ஸோட RGFல lean meat plus vitamin rich feed formula ஒன்று லான்ச் பண்ண போகிறோம். அதை பற்றி இன் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லீன் மீட்னா என்னங்கிறத பார்த்துருவோம். டெவலப்டு இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சு நம்ம எல்லாரும் ஓடிட்டு இருக்கப்ப எல்லா செக்டர்லையும் நம்ம வளர்ந்துருக்கணும். அப்படி பார்க்குறப்ப நம்மளோட மீட் செக்டரில் நம்ம வேர்ல்டு கிளாஸுக்கு வரணும்னா நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது மீட்டோட குவாலிட்டி என்ரிச்மெண்ட். அதில் ஒரு முக்கியமான ஃபேக்டர் என்னன்னா Lean meat அப்படிங்கிறதுன்னு சொல்லுவாங்க. லீன் மீட்னா என்னன்னா, ஜெனரலாக மட்டனை பொறுத்த வரைக்கும் ஃபேட் அண்ட் கொலஸ்ட்ரால் லெவல் வந்து எப்போதுமே கொஞ்சம் சர்டன் ஹையாக தான் இருக்கும். அதுலேயும் இப்போ இந்த பருப்பு வகை தீவனம் ப்ளஸ் வந்து ஹை ப்ரோட்டீன் ஃபீடுன்னு இப்போ உள்ள ஃபீடுங்கள்லாம் கொடுக்குற வாசி என்னன்னா ஃபேட் அண்ட் கொலஸ்ட்ரால் லெவல் வந்து ரொம்ப ஹையாக போயிடுது. அந்த ஃபேட் அண்ட் கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணி மீட்டோட ஃப்ளேவர்னஸ் அண்ட் டெண்டர்னஸை இன்க்ரீஸ் பண்ணி அதை ஒரு ஹைலி ஹை குவாலிட்டி மீட்டாக மாற்றுறது தான் லீன் மீட்டோட கான்செப்ட். இப்போ நம்ம PR ஃபீட்ஸில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஃபார்முலாவை டிசைன் பண்ணி R&D பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டோம். அதுதான் வந்து lean meat vitamin rich formula. அதே RGFோட இது அப்டேட்டடான ஃபார்முலா. அது இந்த ஃபார்முலாவை நீங்கள் கொடுக்குறப்ப உங்கள் ஆடோட கறியோட டேஸ்ட்டு நல்லாவே ரைஸ் ஆகும், டெண்டர்னஸ் அந்த ஜூசினஸ் வந்து எல்லாமே நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ப்ளஸ் வந்து ஃபேட்டோட லெவல் குறையும். ஃபேட்டோட லெவல் குறையிறப்ப கொலஸ்ட்ரால் லெவலும் குறைஞ்சி நம்ம PR ஃபீட்ஸை சாப்பிட்டு வளர்கிற ஆடை வந்து ஒரு ஹெல்த்தியான மீட்டாக மாற்றும். அட் சேம் டைம் இது வந்து நம்மளுக்கு முன்னாடி கொடுத்த ரிசல்ட்லேயும் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி 90 கிலோ ஃபீடு இன்டேக்னா 15 கிலோ வெயிட்டு கேரண்டீடாக வந்துடும். இதெல்லாம் ஆடட் ஃபியூச்சர்ஸ்லாம் கொண்டு வரோம். ப்ளஸ் வந்து இதை ரொம்ப மினிமமாக ஒரு 50 பைசை மட்டும் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இன் ஃபியூச்சர் அதையும் பழைய RGF ரேட்லேயே இது பண்ணிடுவோம். பெருசாக ப்ரைஸ் ரைஸ் எதுவும் இருக்காது. இருந்தாலும் இது ஒரு நெக்ஸ்ட் லெவல் அப்டேஷனாக அந்த ஃபார்முலா அப்டேட் பண்ணிடுவோம். இந்த new developed lean meat plus vitamin rich formula கொடுக்குற வாசி உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்?
உங்களோட பிராண்ட் நேம் நல்லாவே டெவலப் ஆகும். மீன்ஸ் எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்ல வரோம்னா, இவங்கள்ட்ட போய் கறி வாங்கணும், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, இந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன தேவை வச்சாலும் அவங்கள்ட்ட தான் ஆடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான பர்சனல் பிராண்டிங் நேம் நல்லாவே டெவலப் ஆகும். இது கறி கடைக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை இப்போ நீங்கள் பக்ரீத்து கொடுத்தாலும் சரி, எங்கே இது பண்ணாலும் மீட்டோட டேஸ்ட் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே பேர் சம்பாதிச்சு கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். PR ஃபீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைலி டெக்னிக்கலான ஃபீட் ப்ரொடக்ஷன் கம்பெனி. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது எல்லாமே வந்து டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ். நாங்கள் வந்து ஜஸ்ட்டு வாயால் மட்டும் பேசுகிறவங்க இல்லை, எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி பார்க்குறோம். ஒரு ஒரு பேட்ச்க்கும் நாங்கள் வந்து என்ன ப்ரோட்டீன் இருக்குது, என்ன எனர்ஜி இருக்குது, ஏதோ டாக்ஸின் எதுவும் இருக்குங்களா, நம்ம ஃபீடு நம்ம கொடுக்குற ஸ்டாண்டர்ட்ஸை மெயின்டைன் பண்ணுறோமா, அதே மாதிரி ஒரு ஒரு பேட்சுக்கும் வந்து நம்ம டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்போம். நாங்கள் எங்கள் சைட்லேருந்து என்னென்ன ஒர்க் பண்ணுமோ எல்லா ஒர்க்கையும் பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ராடக்டாக உங்ககிட்ட கொடுக்குறோம். அந்த ப்ராடக்டை ரிசீவ் பண்ணுற நீங்களும் எங்களை மாதிரியே பெஸ்ட்டான எஃபர்ட்ஸை போட்டால் தான் கண்டிப்பான நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆடு வாங்கினா தீவனம் வாங்கி போட்டேன் வெயிட் ஏறும் அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்காதீங்க. ரெண்டு கை சேர்ந்து தட்டினா மட்டும்தாங்க சத்தம் வரும். அதனால அந்த ப்ரீடு குவாலிட்டியாக இருக்கட்டும், நல்ல குவாலிட்டியான ஆடு வாங்குறது, ப்ளஸ் வந்து அந்த பரணு இல்லைன்னா தரையில் வளர்த்தாலும் இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது, ப்ளஸ் வந்து அதுக்கான என்வரான்மெண்ட்டை நீங்கள் செட் பண்ணி கொடுத்துருங்க, கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். அண்டு எங்களை பற்றி தப்பாக பேசுகிறவங்க எவ்வளோ பேர் இருக்கீங்க, சின்ன பசங்க எப்படி எவ்வளோ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறீங்க, அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறதில்ல. இருந்தாலும் ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறேன், எங்களோட கேரக்டருக்கு பேப்பர்ஸ் மூலியமாக சண்டை போடுங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் பேப்பர்ஸ் மூலியமாக சண்டை போடுங்க. நாங்கள் பேப்பர்ஸ் மூலியமாக சண்டை போடுறவங்க, வாயால் பேசுகிறவங்க கிடையாது. நன்றி.